Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். குமாரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க ஸ்டேஷனுக்கு. அப்புறம் பின்னாடியே அவங்க அம்மாவும் அப்பாவும் போவாங்க. ஆனால் அங்கே வெளியே விடுற மாதிரி தெரியாது. எவ்வளோ கெஞ்சி பார்த்தும் முடியாது. வக்கீலும் வந்துடுவாங்க. என்ன பேசினாலும் வெளியே விடுற மாதிரி இல்லை. ஏன்னா இது பொண்ணு விஷயம், நீங்கள் வந்து கோர்ட்லேயே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம், இன்ஸ்பெக்டரு அங்கே இருக்க போலீஸ் எல்லாம். அடுத்து வந்து அவங்க சரி நம்ம பாண்டியன்கிட்டே பேச போடலான்னு சொல்லிட்டு குமாரோட அம்மா வந்து பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டேயும் பேசுவாங்க. ப்ளீஸ் என் பையனை எப்படியாவது வெளியே எடுத்துருங்க, ப்ளீஸ் எங்கள் கேஸ் வாபஸ் வாங்கிடுங்க ப்ளீஸ்ன்னு சொல்லி போய் கெஞ்சுவாங்க. ஆனாலும் பாண்டியனும் கோமதியும் மனசு மாறுற மாதிரி இல்லை. என் பொண்ணு இத்தனை நாளாக உங்கள் பையன்கிட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, நீங்களாவது என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம்ல உங்கள் பொண்ணு இப்படி தான் கஷ்டப்படுறாங்க, நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு. நீங்களும் எதுவும் பண்ணாமல் உங்கள் பையனுக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அங்கே, அதனாலலாம் எங்களால் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. குமாரை வந்து வெளியே எடுப்பாங்களா மாட்டாங்களான்னு அடுத்து வர ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.